தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம், அயனம் தட்சிணாயன புண்ணிய காலம், ருது கிரீஷ்ம ருது. வர்த்தமானம் காப்பு. சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1434, கொல்லம் 1199. பஞ்சாங்கம். நாள் ஆடி 16, 1-8-2024 வியாழக்கிழமை. திதி கிருஷ்ணபட்சம் தேய்பிறை துவாதசி திதி மாலை 5 மணி 18 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் திரையோதசி திதி. நட்சத்திரம் மிருகசீர்ஷம் நட்சத்திரம் பகல் 12 மணி 50 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் திருவாதிரை நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் யோகம் சரியில்லை. நாமயோகம் வியாகாதம் 23 நாளிகை 59 வினாளிகை. கரணம் தைதுளை 28 நாளிகை 3 வினாளிகை. கரசை 57 நாளிகை 30 வினாளிகை. அகஸ் 31 நாளிகை 8 வினாளிகை. தியாஜியம் 38 நாளிகை 2 வினாளிகை. சிரார்த்த திதி தேய்பிறை துவாதசி திதி. யோகினி வடமேற்கு வடகிழக்கு நேத்திரம் 0 ஜீவன் அரை. கடகராசி அல்லது கடக லக்ன இருப்பு 2 நாளிகை 46 வினாளிகை. தஞ்சாவூரை மத்திய ஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 6 மணி 5 நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 32 நிமிடங்கள். இன்றைய தினம் கிருஷ்ணபட்ச மகா பிரதோஷம் ஆகையால் மாலையில் நந்தியம்பெருமான் வழிபாடு, மகாசிவ வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், பணப்புழக்கம் கூடும், சுப நிகழ்வுகள் ஏற்படும் வாய்ப்புகள் உண்டு. காரிய சித்தி கூடும், மகிழ்ச்சி தரும் நாள். ரிஷபம், லாபம் கூடும், தொழில் வேலை அனுகூலமாக இருக்கும். வாழ்க்கை துணைவர் ஆதரவுடன் இருப்பார். தேகபலம் உடல் ஆரோக்கியம் கூடும். மிதுனம், தனயோகம் கூடும், குடும்ப மகிழ்ச்சி கூடும், சுப செலவுகளும் உண்டு. கடகம், லாபம் அதிகம் ஏற்படும், தனவரவு கூடும், சுகம் கூடும், செலவுகளும் உண்டு. சிம்மம், சுப காரியங்கள் அதன் வாயிலாக செலவுகள், லாபம், சுகம், உறவினர்களால் அனுகூலம். கன்னி, பெரியோர்கள் ஆதரவு உண்டு, பயணங்களால் அனுகூலமும் உண்டு. தேகபலம் மனோபலம் கூடும். துலாம், தொழில் மேன்மை பெறும், சுப பலத்துடன் இருப்பீர்கள். சுய பலத்துடன் செயல்படுவீர்கள். செலவுகளும் உண்டு, நிம்மதியும் உண்டு. விருச்சிகம். இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். தனுசு. தொழிலில் மேன்மையும் பண வரவும் கூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உண்டு. மகரம். மகிழ்ச்சிகரமான நாள். தொழில் வேலை வகையில் லாபம் அதிகரிக்கும். காரிய வெற்றி உண்டு. அந்நியர்களால் அனுகூலமும் உண்டு. கும்பம். சுப காரியங்கள், சுப செலவுகள். தொழில் வேலை வகையில் லாபம் அதிகரிக்கும். அதிர்ஷ்டமும் பணப்புழக்கமும் உண்டு. மீனம். தொழிலில் மேன்மை ஏற்படும். தொழில் வேலை அனுகூலமாக இருக்கும். அரசாங்க அனுகூலமும் உண்டு. சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. காலை 10:30 மணி முதல் பகல் 1:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இரவு யமகண்டம் இரவு 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகன் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. கரணன் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. காலன் காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. சூலம் தெற்கு தென்கிழக்கு. பரிகாரம் தைலக்காப்பு அல்லது நல்லெண்ணெய். பகல் 2 மணி வரை சூலம் உள்ளது. சுப ஹோரைகள் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. பகல் 1 மணி முதல் 1:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் இரவு 7 மணி வரை. இரவு 8 மணி முதல் 9 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு மேலோரைக்கான கடன் தீர்க்க, வஸ்திரம் வாங்க போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.